Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு கேக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா தடவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலேயே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட உங்களுக்கு தேவையான அளவு நட்ஸு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பாதாம், முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா வேறு ஏதாவது கூட சேர்த்துக்கலாம். டியூட்டி ஃப்ரூட்டி இல்லைனா வால்நட் அந்த மாதிரி கூட சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப்புலேருந்து கொஞ்சம் அதிகமாக, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா டீஸ்பூன் அளந்தோம்னா ஆறு டீஸ்பூன் அளவுக்கு வரும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ், நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடணுங்க, அதுக்கப்புறமா தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து அடுப்பில் குக்கர் வச்சு இதை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து மாவை கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கலந்து வச்சுருந்த மாவையும் நம்ம கலந்து வச்சுருந்த எண்ணெய், தயிர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்சு பால் சேர்த்துக்கோங்க. சின்ன குழிக்கரண்டி இருக்குது இல்லைங்களா, அதில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வர அளவுக்கு சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கேக் டின்னுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க, நம்மளுக்கு வந்து களி மாதிரி வந்துடும் கேக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாங்க. மேலே கார்னிஷ்காக நான் வந்து பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழம் அதே தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. பத்து நிமிஷம் நல்லா சூடாயிருச்சு. வைக்கும்போது பார்த்து வைங்க. இப்போ இதை நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இதுக்கு வந்து விசில் கேஸ்கட் எதுவும் தேவையில்லைங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் ஒரு முப்பது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி எடுத்து பார்க்குறேன். நம்மளுக்கு கேக் வந்து இன்னும் வேகணும். இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நான் வந்து மொத்தமாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கேக் வந்து கரெக்டாக வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு எதுவும் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு கத்தி வச்சு ஒவ்வொரு பகுதிகளை இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும்.
பாருங்கள், நம்மளுக்கு கேக் பேனில் வந்து எதுவும் ஒட்டவே இல்லை. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.